Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இட்லி தோசைக்கு பக்காவான ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய சைடிஷ் எப்படி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா புளிப்பும் காரமும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு குக்கரை ஹீட் பண்ணியிருக்கேன். இதில் நாலு நார்மல் தக்காளி எடுத்துக்க, ரெண்டு நாட்டு தக்காளி எடுத்துருக்கேன். இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் நாட்டு தக்காளி வச்சு மட்டும் செஞ்சீங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்கு குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும். அதனால தான் நார்மல் தக்காளி நான் மிக்ஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். இது கூட ரெண்டு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நாலு பல் பூண்டு, நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தய பொடி இருந்தாலும் நீங்கள் வெந்தயத்துக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துருங்க. ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சுட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும். நல்லா ஆற வச்சு மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டிங்கன்னா சூப்பராக வந்து மசிச்சிடும். நான் இந்த மாதிரி கடையில் வச்சு கடைஞ்சி எடுத்துட்டேன். அடுத்து நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். கடாயை ஹீட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு. இப்போ நல்லா செவந்ததுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பீஸ் அளவுக்கு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சி வச்ச தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம சூடாக இட்லி தோசையோட வச்சு சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கடையில் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா LIKE பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு SUBSCRIBE பண்ணுங்கள். Thank you.